நமக்கு இருக்கிறது வந்து ஒரு வாழ்க்கை. இதுக்கு முன்னால் ஒரு பிறப்பு இருந்திருக்கலாம், இதுக்கு பின்னால் ஒரு பிறப்பு இருக்கலாம். அதெல்லாம் நம்ம நம்புகிறோம். நம்ம பெரியவங்க சொல்கிறாங்க, நம்ம நம்புகிறோம். நேரடியாக நமக்கு தெரியுமா? தெரியாது. நேரடியாக நமக்கு தெரிஞ்சது இப்போ நம்ம இருக்கிறோம் என்பது தான் இல்லையா? எந்த நேரமும் இது நின்று போயிடலாம். விட்ட மூச்சு மீளுமா? இழுத்த மூச்சு நீளுமா? எவன் உத்தரவாதம் கொடுக்க முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. விட்ட மூச்சு மீளுமா? இழுத்த மூச்சு நீளுமா? இதுக்கு யார் உத்தரவாதம் கொடுக்க முடியும்? முடியாது. ஆனால் பட்டுன்னு போயிடாம நம்மை அறியாமல் நம்ம வந்து வெளியே போகவே கூடாது. ஒரு சட்டசபையில் வெளிநடப்பு செய்வது என்பது வேறு, வெளியேற்றப்படுவது என்பது வேறு. ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய கௌரவம் என்னவென்றால், எல்லாம் ஆச்சு முடிஞ்சது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்து அவன் தன் முழு உணர்வோடு வெளியே செல்ல வேண்டும். இந்த உடலை விட்டு ஒரு சட்டையை கழட்டி மாட்டுற மாதிரி இதை வச்சுட்டு வெளியே செல்ல வேண்டும். இதுதான் யோகாவின் நோக்கம்.